இந்த கவிதை ஒரு பெரிய வேந்தனின் செல்வத்தையும் அவனது நீதிமன்ற வலிமையையும் பாடுகிறது. அவன் தன் பகைவரை தோற்கடித்து தொன்மையான செல்வத்தை வென்று கொண்டான். அவன் மக்களுக்கு நல்ல தொண்டு செய்தான். வலம்படு வென்றி துறை செந்துறைப் பாடாண் பாட்டு. வண்ணம் ஒழுகு வண்ணம். தூக்கு செந்தூக்கு. பெயர் வலம்படு வென்றி. இதனாற் சொல்லியது சேரலாதன் குணங்களைப் புகழ்ந்து அவனையும் அவன் செல்வத்தையும் வாழ்த்தியது. பெயர் விளக்கம் மென்மேலும் பலவான போர்களிலும் வெற்றியடைவதற்குரிய அடிப்படை வலியாவது துளங்கு குடி திருத்தல் ஆகும். ஆகவே அதனைச் செய்தலின் மூலம் வலம்படு வென்றியினன் ஆயினான் எனச் சிறப்பித்த நயம்பற்றி இப்பாட்டு இப்பெயரைப் பெற்றது. கவிஞர் களங்காய்க்கண்ணி நார்முடி சேரலைக் காப்பியாற்றுக் காப்பியனார் பாடியது. வாழ்கநின் வளனே நின்னுடை வாழ்க்கை. வாய்மொழி வாயர் நின்புகழ் ஏத்தப். பகைவர் ஆரப் பழங்கண் அருளி. நகைவர் ஆர நன்கலம் சிதறி. ஆன்றவிந்து அடங்கிய செயிர்தீர் செம்மால். வான்தோய் நல்லிசை உலகமொடு உயிர்ப்பத். துளங்குகுடி திருத்திய வலம்படு வென்றியும். மாயிரும் புடையல் மாக்கழல் புனைந்து. மன்னெயில் எறிந்து மறவர் தரீஇத். தொன்னிலை சிறப்பின் நின்னிழல் வாழ்நர்க்குக். கோடர வைத்த கொடாக் கொள்கையும். நன்று பெரிது உடையையால் நீயே. வெந்திறல் வேந்தே இவ் உலகத்தோர்க்கே. பெருமானே, வாய்மையே பேசும் வாயினரான புலவர்கள் நின் புகழைப் போற்றிப் பாடுவர். நின் பகைவர்களுக்கு நிறைந்த துன்பத்தை நீ அளிப்பாய். நின்பால் அன்புடையார்க்கு நல்ல அணிகலன்களைத் தருவாய். நற்குணங்கள் பலவும் அமையப்பெற்றுச் சான்றோர்க்குப் பணியும் பணிவுடன் ஐம்புல இச்சைகளும் அடங்கிய குற்றம் தீர்ந்த தலைமையாளனே, வானளாவும் நற்புகழானது உலகம் உள்ளளவும் கெடாது நிற்குமாறு வறுமை போன்றவற்றால் தளர்வுற்ற குடிகளைத் திருத்தி முன்போற் செழுமையுறச் செய்தனை. நீதான் மேலும் பல வெற்றிகளைப் பெறுவதற்கு காரணமான சிறந்த ஒரு வெற்றியினையும் அதன் மூலம் பெற்றாய். கரிய பெரிய பணந்தோட்டு மாலையினையும் சிறந்த கழலினையும் புனைந்து சென்று பகைவரது நிலைபெற்ற அரணினை அழித்து வென்றாய். அப்பகைவரது வீரர்களை சிறைப்பற்றிக் கொணர்ந்தாய். தொன்மையான நிலையைக் கொண்ட சிறப்பினோடு நின் நிழலிலே வாழ்பவருக்கு ஒப்ப அவருக்கும் கொடுமையில்லாதபடி அவரையும் திருத்தி வைத்த மாறுபடாத கொள்கையினையும் மற்றும் நற்பண்புகளையும் நீ மிகப் பெரிதும் உடையை. இவற்றால் வெவ்விய திறன்மைந்த வேந்தனே, இவ்வுலகத்தோரின் பொருட்டாக நின் வளனும் நின் வாழ்நாளும் என்றென்றும் நிலைத்து வாழ்வனவாகுக. வாழ்க்கை வாழ்நாள். வாய்மொழி வாய்மை பிறழாத சொல். வாயர் வாய்மை பேசுவோர். புலவர் இவர் பொய்யா நாவினர். பழங்கண் துன்பம்.
ஆர நிரம்பப் பெற. நகைவர் அன்புடையார் இவர் பாணரும் கூத்தருமான பரிசிலர். கலம் அணிகலம். சிதறி எடுத்து வீசி, இது அவன் அளித்த மிகுதியைப் புலப்படுத்துவது. நல்லிசை நற்புகழ். ஆன்று அமைந்து. அலிந்து பெரியோரைப் பணிந்து. அடங்கல் புலனடக்கம் கொள்ளல். இதனை ஆன்றவிந்து அடங்கிய கொள்கை சான்றோர் எனவரும் புறப்பாட்டாலும் அறிக புறம். உலகமோடு உயிர்த்தல் உலகம் உள்ளளவும் நிலை பெறுதல். துளங்கு குடி வீழ்ந்த குடி கெட்டகுடி. திருத்தல் உயரப் பண்ணல். புடையல் மாலை இருபுடையும் தூங்கவமைந்த நெடிய மாலை. மாக்கழல் சிறந்த வீரக்கழல். மறவர் என்றது பகை நாட்டு மறவரை. தரீஇ கைப்பற்றிக் கொணர்ந்து. கோடற வைத்தல் அறவே கொடுமையில்லாதபடி பேணி வைத்தல். கொள்கை கோட்பாடு. வெந்திறல் வெம்மையான பேராற்றல் பகைவரையழிக்கக் கருதிய போதும் சீர்சால் செம்மல் வேண்டியவர்க்கு அருளும் போதும் எனக் கொள்க நன்று நற்பண்புகள். உலகத்தோர்க்கு உலகத்தோர்க்காக அவர் வாழுமாறு. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.